ஹாய் கோடான கோடி யூடியூப் சொந்தங்களுக்கும் இந்த மதுரை Thirupalai valarmathi ஆயாவின் இனிய காலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஆயா கொஞ்சம் உடம்பு முடியலைப்பா. கொஞ்சம் உடம்பு முடியாதனால தான் மேக்கப்லாம் போட்டு வரமாட்டேன். வி லைவில் நான் நல்லா இருந்துட்டா, கொஞ்சம் நல்லா இருந்துட்டாலே நான் அமைதியாக இருக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு க லைவில் நல்லா சந்தோஷமாக பேசுவேன், வைப்பேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை, அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதுபோல் வந்து என் சேனல் பேர் வந்து Thirupalai valarmathi. Thirupalai valarmathiன்னு சர்ச் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ எல்லாமே வரும். அதில் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், லைவ் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டுக்கு வந்து எனக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து லைவு எப்படிக்கா போடுறது ஆயா அப்படின்னு கேட்குறீங்க. லைவ் வந்து எப்படி போடணும்னா நம்ம யூடியூப் சேனலுக்குள்ளே போய் போங்க. யூடியூப் சேனலை தொடுங்க. தொட்டானே நம்மளை இப்படித்தான் சேனல் வரும். சேனல் வந்தோடனே அந்த ப்ளஸ்ஸை தொடுங்க. ப்ளஸ்ஸை தொட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி காட்டும், சரிங்களா? இந்த மாதிரி காட்டும். இந்த மாதிரி நம்மளுடைய சேனல் காட்டும். அப்புறமேட்டுக்கு வந்து இந்த பென்சில் சிம்பிளை தொடுங்க. தொட்டுட்டு மேலே வந்து பென்சில் காட்டும் நம்ம இதில் ஐடியில். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு படம் வைக்கணும்னா வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சேவ்னு காட்டும். சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணிவிட்டு கீழே மானிடேஷன் ஆன சேனலாக இருந்தால் அட்வான்டேஜ் செட்டிங்குன்னு இருக்கும், அதை தொடுங்க. இல்லாட்டி அதை தொட வேணாம். தொடாமல் என்ன செய்றீங்க, நெக்ஸ்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு no it is not made for கிட்ஸுன்னு இருக்கும், அதை தொடுங்க. தொட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க, நேராக லைவுக்குள்ளே போயிருங்க. கோ லைவ்னு வரும். கோ லைவ் அது போட்டிங்கன்னா லைவுக்குள்ளே போயிடும், சரிங்களா? லைவுக்குள்ளே போயிட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொன்னால் சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா லைவுக்குள்ளே இப்படி தான் சுற்றும், சுற்றி உள்ளே வரும். அந்த டைம் கா வந்து சுற்றிக்கிட்டு காட்டும். காட்டினோன்னே லைவ் வந்து காட்டிடும். காட்டினோன்னே இந்த இங்கிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெ ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸை தொட்டிங்கன்னா சாட் ஃபில்டர் டப் மெசேஜ் அப்படி வரும். அப்போ டப் மெசேஜில் இருக்கிறது இருந்துட்டு ஆல் மெசேஜில் கொடுங்க. டப் மெசேஜில் வச்சிங்கன்னா நம்ம நல்ல கமாண்டு போடுறவங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, நம்மளுடைய ஃபாலோவர்ஸுங்க அவங்கெல்லாம் வருவாங்க. ஆல் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா எல்லா சேனல்காரங்களும் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பேட் கமெண்ட்ஸு எல்லா பேருமே வருவாங்க, சரிங்களா? அதனால் பிடிச்சிருந்தா அவங்கள வந்து நம்ம வச்சுக்கலாம். இல்லாட்டினா அவங்க தப்பு தப்பாக எழுதுனாங்கன்னா அவங்கள அதை அழிச்சு விடலாம். அப்போ இல்லாட்டி டைம் அவுட் கொடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து பிளாக் அடிக்கக்கூடாது. பிளாக் அடித்தோம்னா நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகாது, வெளியே போகாது. சரிங்களா? இப்படித்தான் லைவ் போடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளஸ் மாதிரி காட்டும். அந்த ப்ளஸ்ஸை தொட்டிங்கன்னா ஸ்டார்ட் போலோன்னு வரும். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதிக்கலாம், வச்சுக்கலாம். வாங்க எனக்கு லை இப்போ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். எனக்கு நான் அதெல்லாம் எழுத மாட்டேன். அதனால் ஸ்டார்ட் போலோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துருவேன். ஸ்டார்ட் கொடுத்தோன்னே நமக்கு மேலே வந்து காட்டிடும் எத்தனை பேர் வராங்க, நமக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு மேலே காட்டும். அப்படியே நம்ம லைவ் போட்டுக்கிற வேண்டியதான். சரிங்களா? புரியலைன்னா எனக்கு ஃபோன் அடிங்க, உங்களுக்கு அக்கா சொல்லித்தரேன், ஆயா சொல்லித்தரேன். நீங்களும் நல்லா லைவ் போடுங்க. லைவ் போட்டு மானிட்டேஷன் ஆகுங்க. நல்லா வாட்ஸ்அப் ஃபுல் பண்ணுங்கள். நீங்களும் நாலு பேரை போல் சம்பாதிக்கணும், நாலு பேரை போல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆயா உங்களுக்கும் சொல்லித்தரேன். நீங்கள் லைவ் போடுங்க. இதே போல் லைவ் போடுங்க. லைவ் ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். சரிங்களா தங்கங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சது. நீங்கள் இதே மாதிரி லைவ் போடுங்க. பாய்.